Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். பூசா சிறைச்சாலையில் ராஜாவாக வாழும் பாதாள கும்பல் உறுப்பினர்கள், வெளியான பரபரப்பு காட்சிகள், கடும் கோபத்தில் மக்கள். பாராளுமன்றை விட்டு வெளியே கலைப்பேன், archuna வால் கடுப்பான சபாநாயகர். சற்று முன்னர் பாராளுமன்றத்தில் அமைதியின்மை. ஜனாதிபதி அனுரவுக்கு பயந்து சரணடைய ஒத்துக்கொண்ட வெளிநாட்டில் உள்ள பாதாள கும்பல் தகவல்கள். இன்று காலை வெளியான அடுத்த பகிர் தகவல். நாடு முழுவதும் ஓடிய சம்பத் மனம்பேரியின் வாகனங்கள் அனைத்தையும் அதிரடியாக தூக்கியது அனுர அரசு. யாழில் நேற்றிரவு கடும் பரபரப்பு. குப்பிளானில் ரவுடிகள் வீதியில் அட்டகாசம். கொட்டாஞ்சேனை துப்பாக்கிதாரிக்கு பதினெட்டு வயது, திடுக்கிடும் தகவலை வெளியிட்ட போலீசார். நாடு முழுவதும் ஆரம்பிக்கப்பட்ட உயர்தர பரீட்சைகள். போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட பிள்ளையானின் அலுவலக முக்கிய உறுப்பினரை தூக்கிய போலீசார். ranil மீண்டும் கைது செய்யப்படலாம், பரபரப்பாகும் தென்னிலங்கை அரசியல். மட்டக்களப்பில் செவ்வந்தி பாணியில் செயற்பட்டு வந்த போலி ஆண் சட்டத்தரணி. தொடர்வன விரிவான செய்திகள். அண்மையில் நாட்டில் கைது செய்யப்பட்ட பாதாள கும்பல் உறுப்பினர்கள் சிலர் பூசா சிறைச்சாலையில் ஏகபோகமாக வாழும் சில காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. குறித்த காட்சிகள் ஒரு சில ஊடகங்கள் மூலம் கசிந்துள்ளன. வீட்டில் தொலைபேசி பாவிப்பதைப் போல் எந்த பயமுமின்றி தொலைபேசி பார்த்தபடி படுத்திருக்கும் காட்சிகளை வெளியாகியுள்ளமை மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு தொடர்பான விவாதங்கள் பாராளுமன்றில் இடம்பெற்று வரும் நிலையில் இன்றைய அமர்வில் அரசாங்க தரப்பு எம்பி வசந்த சமரசிங்க உரை நிகழ்த்திக் கொண்டிருந்த போது குறுக்கிட்ட archuna வின் குறுக்குறையை அனுமதிக்காத சபாநாயகர் தொடர்ந்து குறுக்கிட்டால் வெளியே போகுமாறு எச்சரித்த சம்பவம் பதிவானது. முன்னைய அமர்வில் archuna வின் பாராளுமன்ற உரை வைரலாக பரவியிருந்த நிலையில் இன்று இந்த அமர்வில் குறித்த சம்பவம் இடம்பெற்றது. மத்திய கிழக்கு நாடுகளில் தலைமறைவாக இருக்கும் இலங்கையைச் சேர்ந்த ஏழு போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் சரணடைய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முழுநாடும் ஒன்றாக போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய வேலைத்திட்டம் கொழும்பு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்று வருகிறது. நாங்கள் எங்களுடைய அரசாங்கத்தில் ஜனாதிபதி தலைமையில் போதைப்பொருளை ஒழிக்கும் திட்டம் ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றோம் என்று பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். அதன்படி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வரும் மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கும் ஏழு பேர் தற்போது அதிலிருந்து விலகுவதாக அரசாங்கத்திடம் அறிவித்துள்ளதாகவும் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கி ஏற்றுக்கொள்ள அரசாங்கம் தயாராக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் போலீஸ் காவலில் வைக்கப்பட்ட சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமானதாக கூறப்படும் பேருந்தொன்றும் காரொன்றும் ஒரு கெப்ரக வாகனத்தையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மேல் மாகாண வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் சம்பத் மனம்பேரியின் மித்தனிய பகுதியில் உள்ள வீடு சோதனை செய்யப்பட்ட போது குறிப்பிட்ட வாகனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மித்தனிய தலாவ பகுதியில் ஐஸ் ரக போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்களை மறைத்து வைத்திருந்தது தொடர்பான சம்பவத்தில் சம்பத் மனம்பேரி அண்மையில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். பின்னர் அவரை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க கொழும்பு வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
நேற்றிரவு சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குப்பளான் சந்தையில் இடம்பெற்ற குழு மோதலில் ஐவர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்த ஐவரும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இரண்டு குழுக்களுக்கிடையில் நேற்றைய தினம் குப்பளான் சந்தையில் மோதல் இடம்பெற்றது. இந்நிலையில் ஒரு குழுவைச் சேர்ந்த ஒருவரும் மற்றைய குழுவைச் சேர்ந்த மூவரும் சமாதானப்படுத்தச் சென்ற முச்சக்கர வண்டி சாரதியும் என ஐவர் படுகாயமடைந்தனர். இந்த குழுவினர் மது போதையில் மோதலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவரை சுன்னாகம் போலீசார் கைது செய்தனர். கொட்டாஞ்சேனையில் ஒருவரை சுட்டுக் கொன்ற துப்பாக்கிதாரிக்கு வெறும் பதினெட்டு வயது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொட்டாஞ்சேனை பதினாறாவது பாதையில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதுவரை ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு பரீட்சை நிலையங்களில் இன்று முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை உயர்தர பரீட்சைகள் நடைபெறுகின்றன. இன்று ஆரம்பமாகியுள்ள பரீட்சைகள் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை இடம்பெறவுள்ளன. பரீட்சைக்கு மூன்று லட்சத்தி நாற்பதாயிரத்து ஐநூற்றி இருபத்தைந்து பரீட்சார்த்திகள் தகுதி பெற்றுள்ளதாகவும் இந்த பரீட்சார்த்திகளில் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்றி இருபத்தொரு பாடசாலை பரீட்சார்த்திகளும் தொன்னூற்றி நான்காயிரத்து நான்கு தனிப்பட்ட பரீட்சார்த்திகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழைக்கு மத்தியில் மாணவர்கள் பரீட்சையில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு நகரில் ஐஸ் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்டு மட்ட மாநகர சபையின் முன்னாள் முதல்வரின் கணவரும் பிள்ளையானின் மொழிபெயர்ப்பாளருமான நபரை மூன்று நாள் காவல்துறை தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க மட்டு நீதவான் நீதிமன்ற நீதவான் நேற்று அனுமதி அளித்துள்ளார். குறிப்பாக இதில் அங்கே ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தனின் மொழிபெயர்ப்பாளரும் மட்டு மாநகர சபை முன்னாள் முதல்வரின் கணவருமான நபரே ஐந்து கிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டார். அதிகாரி வீதியில் உள்ள வீடொன்றில் தச்சு வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கூழாவடி பகுதியைச் சேர்ந்த ஒருவரை இருநூற்றி ஐம்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இருவரையும் நேற்று சனிக்கிழமை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் நீதவான் முன்னிலையில் முற்படுத்தப்பட்ட போது கைது செய்யப்பட்ட வியாபாரியை எதிர்வரும் செவ்வாய் வரை காவல்துறை தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவை கைது செய்ய ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஜகிரிய பகுதியில் விவசாய அமைச்சுக்கான பலமாடி கட்டிடத்தை வாடகைக்கு பெற்றுக் கொள்வதில் நடந்த நிதி முறைகேடு தொடர்பான விசாரணையில் ranil கைது செய்யப்படலாம் என்று தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மூத்த திரைப்பட நடிகை சபிதா பெரேராவின் கணவருக்கு சொந்தமான இந்த கட்டடம் முந்தைய நல்லாட்சி அரசாங்கத்தின் போது விவசாய அமைச்சுக்கு வாடகைக்கு எடுக்கப்பட்டது. இதற்கான மாத வாடகை இருபத்தொரு மில்லியன் ரூபாய் என்று தகவல்கள் வெளியாகின. இங்கு நடந்த முறைகேடு தொடர்பான விசாரணை தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். எதிர்காலத்தில் அனைத்து வாகனங்களும் வீதி தகுதி சான்றிதழ் கொண்டிருப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் என்றும் உலகின் வளர்ந்த நாடுகளில் இது கட்டாய சான்றிதழாகும் என்றும் இந்த சான்றிதழ் இல்லாத வாகனங்கள் வீதியில் செல்ல அனுமதிக்கப்படாதென்றும் அவர் கூறினார். வணிக வாகனங்களும் தற்போது தேவைப்படும் உடற்தகுதி சான்றிதழ் அனைத்து வாகனங்களுக்கும் கட்டாயமாக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
மலையக அரசியல் வம்சத்தின் தற்போதைய தலைவரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் திருமணம் செய்து கொள்ள தயாராகியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவரின் திருமண விழா அடுத்த வாரம் இந்தியாவின் சென்னையில் நடைபெறவுள்ளது. இலங்கையைச் சேர்ந்த பல அரசியல்வாதிகள் திருமண விழாவுக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். மேலும் முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இந்தியா செல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இணையத்தில் வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி மணமகள் அரசியல் பின்னணி கொண்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை அவர் இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தின் முன்னாள் துணை சபாநாயகர் வி பி துரைசாமியின் மகள் என்றும் செய்திகள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மழையின்றி பயிர்கள் அழிவடைந்து வரும் நேரத்தில் செய்யப்படும் பாரம்பரிய சம்பிரதாயபூர்வமான நிகழ்வு திருகோணமலை மாவட்டத்தின் சம்பூரில் நேற்று இரவு இடம்பெற்றது. இதன்போது சமய அனுஷ்டானத்துடன் வீதிகள் தோறும் ஒப்பாரி பாடல்கள் பாடி கொடும்பாவி இழுத்துச் செல்லப்பட்டு பாரம்பரிய நிகழ்வு இடம்பெற்றது. இதில் சம்பூர் பிரதேசத்தைச் சேர்ந்த விவசாயிகள் கலந்து கொண்டனர். மனிதன் செய்த பாவத்துக்காக மழை இல்லாமல் பயிர்கள் அழிவடைகிறது. இதனால் இவ்வாறு பாகங்கள் செய்வோரை கொடும்பாவி செய்து இழுத்துச் சென்றால் மழை பெய்யும் என்ற நம்பிக்கையில் சம்பிரதாயபூர்வமான நிகழ்வு சம்பூரில் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு நீதிமன்றத்துக்குள் செவ்வந்தியின் பாணியில் ஆண் சட்டத்தரணிகள் அணியும் ஆடை போல் அணிந்து உள்நுழைந்து வழக்காடி தருவதாக பொதுமக்கள் பலரிடம் பல லட்சம் ரூபாயை மோசடி செய்ததோடு சில சட்டத்தரணிகளையும் ஏமாற்றி நடமாடி வந்த போலீஸ் சட்டத்தரணி ஒருவரை நேற்றைய தினம் முந்தாச்சி மடத்தில் வைத்து கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளதோடு சட்டத்தரணிகள் பொதுமக்கள் மத்தியில் இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய சம்பவமாக பதிவாகியுள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடா அரசாங்கம் எதிர்கால சில ஆண்டுகளில் நாட்டுக்குள் அனுமதிக்கும் தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையை பெரிதும் குறைக்க திட்டமிட்டுள்ளது. அடுத்த ஆண்டு மூன்று லட்சத்து எண்பத்தி ஐயாயிரம் தற்காலிக குடியிருப்பாளர்கள் மட்டுமே நாட்டுக்குள் அனுமதிக்கப்பட உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த சில ஆண்டுகளில் காணப்பட்ட அதிக எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது கணிசமான அளவு குறைவென்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதியமைச்சின் கூற்றுப்படி இந்த நடவடிக்கை தற்காலிக குடியேற்றத்தை நிரந்தர குடியேற்றமாக மாற்றுவதற்கான முயற்சி என்று தெரிவிக்கப்படுகிறது. இதன் நோக்கம் குடியேற்ற அமைப்பை இன்னும் கட்டுப்படுத்தப்பட்ட நிலையான முறையில் பராமரிப்பதென்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சர்வதேச மாணவர்களின் வருகை கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும் போது அறுபது சதவீதம் குறைவடைந்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சமீபத்தில் பெற்ற புகலிட கோரிக்கைகள் இந்த ஆண்டில் மூன்றில் ஒரு பங்காக குறைந்துள்ளது. இதனிடையே கனடா அரசு அடுத்த மூன்று ஆண்டுகளில் மூன்று லட்சத்து எண்பதாயிரம் புலம்பெயர்ந்தோருக்கு நிரந்தர வதிவிடத்தை வழங்க திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் நாட்டுக்குள் குடியேற்றத்தை நிரந்தர நிலைகளுக்கு கொண்டு செல்லும் முயற்சியை இது முன்னிறுத்துகிறது. மொத்தத்தில் கனடா தற்போது தற்காலிக குடியேற்றத்தை கட்டுப்படுத்தி நிரந்தர குடியேற்றத்தை மையமாக்கும் புதிய நடைமுறையை செயல்படுத்தி வருகிறது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.